அயோத்தி ராமர் கோவில் திறப்பு இதுவரை வெளிவராத அரிய தகவல்கள் இதோ. அயோத்தியின் ராம் ஜென்ம பூமியில் அமைக்கப்பட்டு வரும் ராமர் கோவில் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க அனைவரும் ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கோவில் பற்றிய தகவல்கள் ஒவ்வொன்றும் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துவதாக உள்ளன. உலகின் கைதேர்ந்த நிபுணர்களைக் கொண்டு கோவிலுக்கு பயன்படுத்தப்படும் கல் உள்ளிட்ட அனைத்தும் பல கட்ட சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகே கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஸ்ரீராம் ஜென்ம பூமி தீர்த்த க்ஷேத்ரா அறக்கட்டளையின் சார்பில் இரண்டாயிரம் பைசா கோடிக்கும் அதிகமாக நிதி பெறப்பட்டு அயோத்தியில் ராமர் கோவில் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இதன் திறப்பு விழா குறித்த அறிவிப்பை உத்திர பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அறிவித்துள்ளார். இந்த கோவிலை தலைமை கட்டிடக் கலைஞர் சந்திரகாந்த் பாய் சோம்புரா வடிவமைத்துள்ளார். உத்திர பிரதேச மாநிலம் அயோத்தியில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் ஸ்ரீ ராமர் கோவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு டுவெண்டி செகண்ட் ஜனவரி மாதம் திறக்கப்பட உள்ளதாக உத்திர பிரதோச அரசு அறிவித்துள்ளது. இதனால் கோவிலின் கட்டுமான பணிகள் வேகப்படுத்தப்பட்டுள்ளது. ராமர் பிறந்த இடமான அயோத்தியின் ராம ஜென்ம பூமியில் ஸ்ரீ ராம பிரானுக்கு பிரம்மாண்ட கோவில் கட்டப்பட்டு வருகிறது. இக்கோவிலின் பூமி பூஜை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு கோவிலின் கட்டுமானப் பணிகளை துவக்கி வைத்தார். இந்த கோவிலில் சூரியன், விநாயகர், சிவன், துர்கை, விஷ்ணு, பிரம்மா ஆகியோருக்கும் சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட புள்ளி ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் இந்த பிரம்மாண்ட ராமர் கோவில் மொத்தம் இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்டதாகும். இதில் ஐம்பத்தேழாயிரத்து நானூறு சதுர அடியில் கோவில் கட்டிடம் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று அறுபது அடி நீளமும் இருநூற்று முப்பத்தைந்து அடி அகலமும் நூற்று அறுபத்தொன்று அடி உயரமும் கொண்டதாக இக்கோவில் அமைக்கப்பட்டு வருகிறது. மூன்று அடுக்குகளை கொண்ட இந்த கோவிலில் கீழ்த்தளத்தில் நூற்று அறுபது அறைகளும், முதல் தளத்தில் நூற்று முப்பத்திரண்டு அறைகளும், இரண்டாவது தளத்தில் எழுபத்து நான்கு அறைகளும் உள்ளது. இந்த கோவிலுக்கு மொத்தம் பன்னிரண்டு நுழைவு வாயில்கள் உள்ளன. இக்கோவிலின் சுவர்களில் ராமரின் வாழ்க்கையை சித்தரிக்கும் கலை சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இக்கோவிலின் கருவறை எண்கோண வடிவம் கொண்டதாகும். இக்கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் நிறுவனப்பட உள்ள ராம் லல்லாவின் சிலையின் மீது சூரிய கதிர்கள் படும் வகையில் கட்டப்பட்டுள்ளன. மூலவர் ராமர் சிலை ஐந்து அடி உயரத்தில் வெள்ளை பளிங்கு கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்காக இரண்டாயிரத்து நூறு கிலோ எடையுள்ள மணி எட்டாவிலிருந்து பிரத்யேகமாக செய்து கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆறு அடி உயரமும் ஐந்து அடி அகலமும் கொண்ட இந்த மணியின் விலை இருபத்தொன்று லட்சம் ரூபாயாகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான ஆயுட்காலம் கொண்டதாக இந்த பிரம்மாண்ட ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. எல் அண்ட் டி நிறுவனம் ராமர் கோவிலை கட்டி வருகிறது. பல கட்ட சோதனைகள் நடத்தி ஸ்திரதன்மை ஆராயப்பட்டு ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் ஒவ்வொரு தளத்திலும் பிரார்த்தனை மண்டபமும் கீர்த்தனை மண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் முன்புறம் மிக பிரம்மாண்டமாக அனுமன் சிலை ஒன்று அமைக்கப்பட்டு வருகிறது.
உத்திரபிரதேசம் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்காக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மகாமக குளத்திலிருந்து இருபத்தொன்று ஆறுகளின் புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பட்டது. பொதுவாக கும்பாபிஷேகத்திற்கு புனித நதிகளில் இருந்தும் ஆறுகளில் இருந்தும் புனித நீர் கடங்கள் புறப்பாடு நடைபெறும். இந்த புனித நீர் கொண்டு ஒவ்வொரு கோவிலிலும் கும்பாபிஷேக நாள் அன்று கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு குடமுழுக்கு விழா நடத்தி வைக்கப்படும். அந்த வகையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக கங்கை, யமுனா, காவிரி, பிரம்மபுத்ரா உள்பட பல்வேறு பகுதிகளில் உள்ள இருபத்தொன்று நதிகளில் இருந்து மூன்று படங்களில் புனித நீர் சேகரிக்கப்பட்டுள்ளன. இந்த இருபத்தொன்று ஆறுகளின் புனித நீர் அடங்கிய கடங்கள் கும்பகோணம் மகாமக குளத்தில் இருந்து புறப்பட்டு சென்றது. முன்னதாக புனித நீர் அடங்கிய கடங்களுக்கு கும்பகோணம் காசி விஸ்வநாதர் கோவிலில் இருந்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டு மகாமக குளத்தில் இருந்து புறப்பாடு நடைபெற்றது. இந்த கடங்கள் புறப்பாடு நிகழ்ச்சியில் சூரியனார் கோவில் வாமதேவ சந்தானம், சிவாக்கிரக யோகிகள், ஆதீனம் இருபத்தெட்டாவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீ மகாலிங்க தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள், கும்பகோணம் மாநகராட்சி மேயர் சரவணன் ஆகிய சிறப்பு விருந்தினர் கலந்து கொண்டனர். அனைத்து சங்கராச்சாரியர்கள், மகா மண்டலேஸ்வரர்கள், சீக்கிய, புத்த மதத்தை சேர்ந்த தலைவர்கள் உள்ளிட்டோரும் அழைக்கப்பட்டுள்ளனர். பிரதமர் மோடி, சச்சின் டெண்டுல்கர், அமிதாப் பச்சன் என பல்வேறு துறை பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு வரை தலைசிறந்து விளங்கிய பத்திரிகையாளர்களும் அழைக்கப்படுகின்றனர். அனைத்து கரசேவகர்களின் குடும்பத்தினருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ராம் லல்லா என்று அழைக்கப்படும் ஐந்து வயது குழந்தையின் உருவில் இருக்கும் ராமரின் சிலையை மூன்று சிற்பக் கலைஞர்கள் மூலம் வடிவமைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவர்கள் கணேஷ் பாட், அருண் யோஜ்ராஜ், சத்யநாராயண் பாண்டே. இதில் இருந்து அற்புதமான கலை அம்சங்கள் உடன் கூடிய சிலை தேர்வு செய்யப்பட்டு ராமர் கோயிலில் வைக்கப்படவுள்ளது. அயோத்தில் தீர்த்தக்ஷேத்திரபுரம் புதிதாக ஒன்று அமைக்கப்படவுள்ளது. இதில் ஆறு டியூப்வெல், ஆறு சமையலறைகள், பத்து படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை ஆகிய இடம்பெறும். இந்த மருத்துவமனையில் நாட்டின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த நூற்று ஐம்பது மருத்துவர்கள் சுழற்சி முறையில் பணியாற்றுவர். பிரம்மாண்ட டைனிங், சமூக சமையலறை, உணவு விநியோக மையங்கள் உள்ளிட்டவை அயோத்தி நகரின் ஒவ்வொரு மூலையிலும் அமைக்கப்படும். ராமர் கோயில் திறக்கப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடந்து முடிந்ததும் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மண்டல பூஜைகள் நடத்தப்படும். இதற்கு விஸ்வபிரசன்ன தீர்த்த ஜி தலைமை வகிப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.